ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பசங்களுக்கு நான் கப் கேக் பண்ணி கொடுத்தேன். அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. இன்றைக்கி தான் நான் உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. ஸோ கப் கேக் பண்ணுறதுக்கு வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை, கோதுமை மாவு, வாழைப்பழம், நெய், அதுக்கப்புறம் அது நாட்டு சர்க்கரை, baking soda, baking powder, vanilla essence, அதுக்கப்புறம் கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸு. இதெல்லாம் வீட்டில் இருக்குமா அப்படின்னு இல்லை. ஸோ இதுக்காக பண்ணுறதுக்காக கொஞ்சம் இந்த baking powder, baking soda, chocolate chips இதெல்லாமே நான் வாங்கிக்கிட்டேன். மற்றபடி இந்த வாழைப்பழம், கோதுமை மாவு, நெய், முட்டை இதெல்லாம் நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும்ல, அதனால் சொன்னேன். ஒரு 4 வாழைப்பழத்தை வந்து நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். நல்ல பழமாக உள்ளதை எடுக்கணும். நான் வந்து நல்ல பழமாக தான் எடுத்தேன். ஏன்னா பொங்கலுக்கு வாங்கின வாழைப்பழம் வந்து இருந்தது. ஸோ அதை வச்சு தான் நான் வந்து செஞ்சேன். நான் வந்து ஒரு 4 பழத்தை வந்து வச்சு இது பண்ணிவிட்டு ஸ்பூனை வச்சு நான் வந்து மசிச்சுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அது வந்து நல்லா வந்து மசியலை. நமக்கு வந்து அந்த மாவோடு மிக்ஸ் பண்ணுறதுக்கான கன்சிஸ்டன்சியில் வேணும். அதனால் வந்து இந்த மிக்சியில் போட்டு அதை வந்து ஒரு சுற்று சுற்றினோம்னா நல்லா நமக்கு பனானா பியூரி மாதிரி ரெடி ஆயிரும். ஸோ அதுதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். பனானாலாம் சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். மைதாலையும் பண்ணலாம், பட் கோதுமை மாவு வந்து பசங்களுக்கு கொடுக்குறனால ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷனாக இருக்கும். ஆனால் மைதா தான் பார்த்திங்கன்னா கேக்குக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்து கோதுமையில் தான் பண்ண போகிறேன். ஒரு முட்டை எடுத்திருக்கேன். நமக்கு வந்து அளவு வந்து எப்படி எடுக்கணும்னா, நம்ம எவ்வளோ கப்பு மாவு எடுக்கிறோமோ அதை பொறுத்த அளவு. நான் ஒரு கப் மாவு எடுத்தனால ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். ஒரு கப் மாவுக்கு அரை கப்பு நாட்டு சர்க்கரை, அரை கப்பு நெய் எடுத்திருக்கேன். இல்லைன்னா ஊருக்குன பட்டர் கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டரோடையும் அந்த பனானாவோடையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி கரையணும். அந்த மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பீட்டர் இருந்தால் கூட அப்படியே பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இது வந்து ஆப்ஷனல் தான். பட் இது சேர்க்கும்போது நல்லா வந்து நமக்கு வந்து சாஃப்டாகவும் வரும், நல்லா அந்த கேக் மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன் அந்த வாசனைக்காக. ஏலக்காய் இருந்தால் கூட அதை வந்து பொடி வந்து சேர்த்துக்கலாம் கொஞ்சம். இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து அந்த கேக்கு கன்சிஸ்டன்சி வேணும்ல, அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதாவது நெய் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாம். இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இதை வச்சு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும், கட்டி இருக்கக்கூடாது. நல்லா வந்து அந்த வாழைப்பழம், அதுக்கப்புறம் அந்த நெய் இதெல்லாமே சேரும்போது அந்த மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா அந்த சாக்லேட் சிப்ஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும்போது பசங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதை கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம அந்த கப் கேக் இதில் வைக்கும் போது மேலேயும் கொஞ்சம் தூவினோம்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ இந்த கப் கேக்கு இது பண்ணுறதுக்கான அந்த பேப்பர்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். நிறைய வீடியோஸ் வந்து நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு. நம்மளும் ட்ரை பண்ணணும், ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் நானும் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன், பட் நல்லாவே வந்திருந்தது. ஸோ எல்லா கப் கேக் அந்த பேப்பரையும் அடுக்கிட்டு அதை வந்து மாவு எல்லாத்தையுமே ஃபில் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஓவனை வந்து இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் சீக்கிரமாக கேக் வந்து ரெடி ஆகும், இல்லைனா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ எல்லா மாவையும் வந்து நான் அதில் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். என் பசங்களுக்கு ஒரே ஹாப்பிங்க கேக்குன்னு சொன்னோடனே. ஏன்னா அந்த ஆதவுக்கு வந்து இந்த கேக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க, இந்த மாதிரி கேக் பண்ணுறது, இந்த குக்கிங் வீடியோஸ் அந்த மாதிரி பார்க்கும்போது சொல்லிகிட்டே இருப்பாங்க, அம்மா கப் கேக்மா கப் கேக்மான்னு சொல்லிட்டு. சரி அம்மா பண்ணி தரேன்டா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ இன்றைக்கி பண்ணணுன்னா அவனுக்கு அவ்வளோ ஹாப்பி. ரெண்டு பேருக்குமே எங்கேயுமே போகல, என்னைய சுற்றி சுற்றி வந்துட்டு நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்துட்டே இருந்தாங்க. சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அம்மா கப் கேக்மா கப் கேக்மா எனக்கு தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி. அதோட நான் வந்து எல்லா மாவையும் வந்து அந்த பேப்பரில் ஃபில் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் அந்த சாக்லேட் சிப்ஸையும் மேலே போட்டுக்கிட்டேன். ஏன்னா அது ஓவனில் வந்து நம்ம வந்து பேக் பண்ணும்போது நல்லா அது வந்து மாவோட வெந்து சூப்பராக இருக்கும். பசங்களும் அதை பார்த்து சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா இதுலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்து போட்டுவிட்டேன். இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோன்னு வைங்களேன், கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. கடையில் இதெல்லாம் விலை கூட தான். நம்ம ஒரு தடவை செஞ்சு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் ஓவனை வந்து ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் தாங்க எடுத்துச்சு, டக்குன்னே வெந்துருச்சு. நான் வந்து உள்ளே செட் பண்ண மாதிரி தான் இருந்தது. ஒரு போயிட்டு வர்றதுக்குள்ளேயுமே குக்கான மாதிரி ரொம்பவே இதாக இருந்தது. 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ளேயே வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. ஒவ்வொரு ஓவனை பொறுத்து இருக்குது டைமிங்கு. ஸோ எனக்கு வந்து ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆச்சு. முகில் அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை, அது பேக் ஆகிற வரைக்கும் அங்கேயே நின்றுட்டே இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம், அந்த லைட்டிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா அப்படியே அந்த கேக் மாதிரி பொங்கி வந்துருந்துச்சு. அதை பார்க்கலே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த பேப்பருக்கு மேலே அப்படியே அழகாக மேலே வந்திருந்தது பார்த்தோன்னே. அப்புறம் நான் ஒரு ஃபோக் ஸ்பூனை வச்சு அதை வந்து குத்தி பார்த்தேன். மாவு வந்து ஒட்டாமல் வந்துச்சு. அப்படின்னா வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் வச்சு அப்படியே பேக் பண்ண வேண்டியதுதான். ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. ஸ்மெல்லுமே சூப்பராக இருந்துச்சு வெண்ணிலா எசன்ஸ் எல்லாம் சேர்த்தனால. பட் இது ஹெல்த்தியா அப்படின்னு கேட்டால் ஒரு பாதி ஹெல்த்தி பாதி ஹெல்த்தி இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர்லாம் யூஸ் பண்ணுறனால ஹெல்த்தி இல்லை தான். பட் மற்றபடி கோதுமை மாவு, வாழைப்பழம், முட்டை, நெய் இதெல்லாமே கொஞ்சம் நல்லது தான். பட் நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்காட்டாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஸோ நானுமே வந்து ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன்.
ரொம்பவே வந்து டேஸ்ட்டு நல்லா இருந்தது. பட் நான் டயட்டில் இருக்கிறனால வந்து நிறைய சாப்பிடல, ஒன்றே ஒன்று தான் சாப்பிட்டேன். நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொங்கல் அன்னைக்கு வந்திருந்தாங்களா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி, அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு தான். ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நான் அன்றைக்கி அந்த வீடியோக்காக நான் வந்து போட்டிருந்தேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பசங்க வந்து உட்காந்து நல்லா சாப்பிட்டாங்க. பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா தான் நம்ம பசங்களுக்கு ஆசை ஆசையாக சமைச்சு கொடுத்தாலும் அவங்க சாப்பிட்டா தான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.